ஆன்மீக நோக்கில் உணவோட முக்கியத்துவம் என்னன்னு கொஞ்சம் பார்க்கணும். இங்கே வந்து நான் சைவ உணவு, அசைவ உணவு போன்ற அரசியலுக்குள்ளே போக விரும்பலை. ஏன்னா உணவுங்கிறது உடலுக்கு அடிப்படை தேவை. நம்ம எந்த உணவை சாப்பிட்றோங்கிறது நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்ம பிறந்து வளர்ந்த சூழல் போன்றவற்றின் அடிப்படையிலானது. அதன் அடிப்படையில் தான் நம்ம ருசி அமைஞ்சிருக்கும். பெரும்பாலும் நம்ம உணவை உண்பது நம்முடைய ருசிக்கு ஏற்றாற் போல தான். இப்போ ஆன்மீகத்துக்கும் ருசிக்கும் என்ன தொடர்பு? உண்மையிலேயே ஒரு ருசியான உணவு வந்து ஒரு நிறைவான ஃபீலிங்கை தரும் இல்லையா? நல்லா என்ன சொல்ல தேவை கிடையாது. அது நல்ல காஃபி, நல்ல சாப்பாடு எல்லாமே ஒரு வாழ்வோட அடிப்படை தேவைகளில் ஒன்று. அதே சமயம் எல்லா சமயம் ருசியான உணவு வேணுமா? ருசி தான் உணவின் அடிப்படையான தீர்மான சக்தியா? உணவு உண்பது எதுக்காக? ஃபஸ்ட்டு உணவு உண்பதுங்கிறது உடலை பேணுவதற்காக. உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். உடல் மூலமாக தான் நம்ம எல்லா செயல்களையும் செய்ய முடியும். உடல் மூலமாக தான் நம்ம உயிர் வாழ முடியும். அதற்கு உணவு தேவை. உணவிலிருந்து இரண்டு அடிப்படையான விஷயங்களை உடல் கிரகித்து கொள்ளுது. ஒன்று வந்து அதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள். அந்த ஊட்டச்சத்துக்கள் உடலை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். அடுத்தது உடல் அந்த உணவில் இருக்கிற எனர்ஜி, அதை கேலரிஸ்னு சொல்கிறோம். அந்த கேலரிஸ் வந்து உடல் இயங்குவதற்கு இயங்குவதற்கு தேவையான சக்தியை தருது, ஆற்றலை தருது. ஊட்டச்சத்துக்களை வந்து நம்ம மருந்து போன்றவை மூலமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கேலரிக்கு வந்து உணவு இல்லாமல் முடியாது. அப்போது நம்ம உணவு உண்பது எதற்காக? இந்த இரண்டு தான் உடலுக்கு தேவை. இப்போ ருசிக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஊட்டச்சத்து மிக்க உணவு ருசியாக இருக்கும்னு அர்த்தமா? கேலரிஸ் நிறைந்த உணவுகள் வந்து ருசியாக இருக்குமா? அவை எல்லாமே ஆரோக்கியமானவையா? அதுக்கு நம்ம யோசித்து பார்க்கணும். இப்போ மேலை நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பெரிய மோஸ்தர் என்னன்னா ஆர்கானிக் உணவு சாப்பிட்றது, வெஜிடேரியன் சாப்பிட்றது, ஈவன் வீகன், அதாவது பால் போன்ற மிருகம் சம்பந்தமான பதார்த்தங்களை முற்றிலும் தவிர்ப்பது, இதெல்லாம் கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து இங்கே வசதி இருக்குது, இவங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல, அதனால் செய்கிறாங்கன்னு சொல்லலாம். நம்ம இந்தியாவில் நம்மளுக்கு பலருக்கும் வந்து அடிப்படையான உணவே பெரும் சிக்கல். அப்போது நம்ம அந்த ஆர்கானிக் உணவு, வீகன் உணவு இவ்வளோவெல்லாம் நம்ம காம்ப்ளிகேட்டடாக யோசிக்க தேவை கிடையாது. ஸோ உணவோட அடிப்படை என்னன்னு யோசித்தோம்னா அதிலிருந்தே நம்மளுக்கு தேவையான புரிதல்கள் கிடைக்கும்.
உடலோட அடிப்படை வந்து உணவோட அடிப்படை வந்து உடலை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு. ஏன்னா சரியான ஊட்டச்சத்து கிடைத்தா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சரியான எனர்ஜி இருந்தால் உடலை கொண்டு செயல்பட முடியும். இது ரெண்டுக்குமே அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா உடலோட செரிமான திறன். உடல் எப்படி வந்து ஜீரணம் செய்யுதுங்கிறத பொறுத்து தான் அந்த உணவு நம்மளுக்கு பயன்படும். நல்ல சுவையான உணவு உண்மை உண்ணலாம். ஆனால் அதை உடலால் ஜீரணிக்க முடியல, அதை கிரகித்துக்கொள்ள முடியலன்னா அந்த உணவால் நம்மளுக்கு என்ன பயன்? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம உடம்பு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது, உடம்புக்கு சரியாக உணவை ஜீரணம் செய்யுதா, அதுக்கான திறன் இருக்கான்னு பார்க்கணும். அதை பாதிக்கிற எல்லா உணவுமே வந்து தவறான உணவுகள் தான் சொல்லணும். இப்போ அதன் அடிப்படையில் தான் நம்ம ஒவ்வொரு தனி மனிதர்களுக்குமான தேவை வந்து வேறுபடும். இப்போ மேலை நாடுகளில் அசைவம் வந்து இயல்பான உணவு, அதில் வந்து அவங்களுக்கு எந்த குற்ற உணர்வும் கிடையாது. அதே சமயம் சைவ உணவுங்கிறது வந்து ஒருத்தருடைய தேர்வு. அந்த தேர்வு எதனால் உருவாகுது? மத காரணங்களால், நம்முடைய பழக்க வழக்கங்களால் உருவாகுதுன்னா அது சரியான தேர்வா? நம்ம உணவை உண்டு பார்த்துட்டு அது உடம்புக்கு ஒத்துக்கலை, ஏதாவது பிரச்சனை பண்ணுதுன்னு அதை அவாய்ட் பண்ணோம்னா அதில் அர்த்தம் இருக்குது. ஒருத்தர் அசைவ உணவே சாப்பிடாத ஒருத்தர் அசைவ உணவை வந்து வெறுக்கிறதும் அதை புறக்கணிக்கிறதும் முட்டாள்தனம் தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நம்ம சாப்பிட்ற மாத்திரைகள், மருந்துகள்லேருந்து நம்ம இனிப்புகள், சாக்லேட் இது போன்ற பல விஷயங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான அசைவ பொருட்கள் கலந்துருக்கு. இப்போ மாத்திரை சாப்பிட்றோம், கேப்சூல் சாப்பிட்றோம், அது அந்த ஜெலட்டினில் வந்து அது மாட்டு கொழுப்புலேருந்து தயாரிக்கப்படுறது. அது மாட்டு கொழுப்புங்கிறனால சைவ உணவு சாப்பிட்றவங்க வந்து மாத்திரை சாப்பிடாம இருக்கோமா? இதெல்லாம் வந்து சும்மா வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்தப்பட்டதேன்னு சொல்லி கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கனால தான் நம்ம வாழ்க்கை இவ்வளோ சிக்கலாக இருக்குது. உணவு ரொம்ப சாதாரணமான விஷயம், அதை ஏன் நம்ம சரியாக புரிஞ்சிக்கிறது கிடையாது. அப்போது சரியான உணவை நம்ம உண்ணணும். அது மு அதன் அடிப்படை என்னென்னா உடம்பு எளிதில் ஜீரணமாகணும். அதுதான் ஃபஸ்ட்டு. ஏன்னா உடம்புல உணவு ஜீரணமாயிடுச்சுன்னா கழிவுகள் தேவையில்லாமல் தங்காது. உடம்புல கழிவுகள் தேவை இல்லாமல் இருந்தாலே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். க ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா வித அதீதமானதும் வந்துமே கெடுதல் தான். நிறைய சாப்பிட்றதும் தவறு.
தேவைக்கு அதிகமான கேலரிஸும் தவறு, தேவைக்கு அதிகமான ஊட்டச்சத்துக்களும் தவறு. ஸோ நம்மளுக்கு எல்லாமே போதுமான விகிதத்தில் இருக்கணும். இதை வந்து நம்ம புத்தகம் படித்து இன்னொருத்தர் கேட்டு அது மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே சமயம் நம்ம உடம்பை கவனித்து நம்மளே முயற்சி செஞ்சும் நம்ம புரிஞ்சிக்கலாம். இதன் அடிப்படையில் என்னுடைய அனுபவத்தின் புரிதலில் சில சில ச சஜஷன்ஸை சொல்ல விரும்புகிறேன். ஒன்று வந்து கொழுப்பு சத்து குறைவான உணவுகளை சாப்பிடணும். ஏன்னா கொழுப்புங்கிறது உயிராற்றலை தடை செய்யும். ஏன்னா இப்போ கொழுப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உயிராற்றல்ங்கிறது ஒரு எலக்ட்ரிக்கல் கரண்ட்டு மாதிரி நம்ம உடலில் இருக்குது. ஒவ்வொரு செல்லுலேயும் செவன்ட்டி மில்லி வேர்ட்ஸ் மின்சாரம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம உடலில் எவ்வளவு செல்கள் செல்கள் இருக்குது. ஸோ உடலுங்கிறதே ஒரு பெரிய பேட்ரி மாதிரி தான். நம்ம உடலை சுற்றியும் ஒரு மின்காந்த அலைகள் இருக்குது. அதை தான் நம்ம ஆறான்னு சொல்கிறாங்க. அப்போது உடல் வந்து ஆரோக்கியமாக இருந்தது, ஒழுங்காக செயல்பட்டுதுன்னா செல்கள் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். அப்போது நம்முடைய ஆறாவும் தெளிவாக இருக்கும். ஆறாவை தான் தேஜஸ்னெல்லாம் சொல்கிறது. ஸோ சரியான உணவை உண்ணணும், அதுதான் அடிப்படை. செரிமானம் சரியாக ஆகிற மாதிரியான உணவுகளை உண்ணணும். அதுக்கு அப்போ வந்து கொழுப்பு வந்து அதுக்கு ஒரு பெரும் தடை. சமீப காலத்தில் பேலியோ டயட் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு, அது கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து கொழுப்பை அதிகமாக உண்ணக்கூடியது. அதுக்கு சில லாஜிக்ஸ் வச்சுருந்தாங்க. ஏன்னா கடந்த காலத்தில் நம்ம எல்லாருமே வந்து மாமிசத்தை உண்டு வாழ்ந்தோம். அப்போ தேவையான உணவு வந்து கிடைப்பது சுலபமாக இல்லை, கிடைச்ச போது சாப்பிட்டு வாழ்ந்தோம். அப்போ நம்ம கொழுப்பை நிறைய எடுத்துக்கிட்டோம். அது மாதிரி கற்காலத்துக்கு வ வாழ்க்கை முறைக்கு போகிறது தான் பேலியோ டயட்டு. அப்போ நம்ம வந்து குகையில் வாழ்ந்துட்டு தினமும் வந்து இருபது முப்பது கிலோமீட்டர் நடந்துட்டு மிருகங்களை வேட்டையாடி துரத்தி வேட்டையாடிக்கிட்டு இருந்தோம்னா அதை ஏற்றுக்கலாம். இந்த நவீன காலத்துக்கு அது சரிப்பட்டு வருமா? பேலியோ டயட்டால் பயன்பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அனுபவபூர்வமாகவும் விளக்கியிருக்காங்க. எனக்கும் நிறைய பேரை தெரியும். நானும் அதை முயற்சி செஞ்சுருக்கேன், அதனால் பலன் பெற்றிருக்கேன். அதே சமயம் அதனால் எனக்கு வேறு பல சிக்கல்களும் உருவாச்சு. உடம்புல வந்து கொழுப்பு அதிகமானால யூரிக் ஆசிட் அதிகமாகி பல புதிய சிக்கல்களை உருவாக்குச்சு. ஸோ இப்போ நம்ம அதை கவனிக்கணும். ஒரு விஷயம் வந்து லாங் டேர்மில் செய்யும்போது தான் அது உண்மையான அது பலன் தெரியும். ஒரு வாரத்தில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறோம்னா ஒம்பது வருஷம் கழிச்சும் அதே மாதிரி இருப்போம்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம ஏற்கனவே நம்ம முயற்சி செஞ்சு நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண விஷயங்களை முயற்சி செல்வது நல்லது. முற்றிலும் புதுமையான விஷயம், அது புதுசாக இருக்கேங்கிறக்காக முயற்சி செஞ்சோம்னா சிக்கல்களை கொண்டு போய் விடும். அதன் அடிப்படையில் என்னுடைய புரிதலில் கொழுப்பை அவாய்ட் பண்ணணும்.
அடுத்தது அதே மாரி மாவு பொருட்களையும் நம்ம அவாய்ட் பண்ணணும். ஏன்னா கார்ப்ஸ் வந்து அதுதான் வந்து சர்க்கரையா மாறுது. அப்புறம் கார்ப்ஸ் கா கார்போஹைட்ரேட்ஸ் வந்து வேகமா ஜீரணிச்சிரும். அது உடனே வந்து எனர்ஜியா மாறிடும். அப்போது வந்து உடல்ல வந்து டக்குன்னு எனர்ஜி அதிகமாகுது, குறையுது அப்படின்னா, அது உடலோட அ இயல்பான இயக்கத்த பாதிக்கும். தண்ணி நெறைய குடிக்கணும். இப்படி நெறைய சொல்லலாம். இன்னும் வேறு சில சொல்லணும் அப்படின்னா, காரங்கள், மசாலாக்கள் போன்றவைகளை குறைத்து கொள்ளணும். காரம் உண்மையிலேயே தேவை. ஆனா, நாம பயன்படுத்துற காரம், அந்த மிளகா காரம் வந்து சரி கிடையாது. மிளகு நல்லது. மிளகாய் சரி கிடையாது. ஐ மீன் மத்த வித மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, உடம்போட இயல்பான ஒரு அ இயங்குத்தன்மைய பாதிக்கும். நம்ம ந நெஞ்சு கரிக்குது, அஜீரணமா இருக்குன்னா, அது வந்து உடம்பு நல்லா இல்லங்கிறதுக்கான அறிகுறி அதெல்லாம். சாதாரண விஷயங்கள் கிடையாது. நம்ம அந்த சின்ன சின்ன விஷயங்கள கவனிச்சு அப்பப்ப சரி செஞ்சோம்னா, உடம்புல எப்பவுமே பிரச்சனை வராது. காரம் அவாய்ட் பண்றது, உப்பு இதெல்லாமே நம்மளுக்கு தெரியும். இன்னொன்னு நான் சொல்ல வர்றது முக்கியமா, இது நீங்க கூகுள் பண்ணி கொஞ்சம் கண்டுபிடிச்சுக்கோங்க. ஆல்கலைன் உணவு வகைகள கொஞ்சம் நெறைய சாப்பிடணும். ஏன்னா, இயல்பாவே நம்ம உடல் வந்து அமிலத்தன்மை மிகுந்தது. நம்ம வயித்துல இருக்கிற அ அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் தான் உடல வந்து அ வ செரிமானத்துக்கு உதவுது. ஸோ உடல் இயற்கையாகவே அமிலத்தன்மை நிறைந்தது. நம்ம இந்திய உணவு வகைகள் பெரும்பாலும் அமிலத்தன்மை நிறைந்த உணவு வகைகள். நம்ம சாப்பிட்ற விதம், நம்ம அதை தயாரிக்கிற விதம் எல்லாமே அமிலத்தன்மையை கூட்டும். அமிலத்தன்மையை கூட்டும்போது உடம்பு தன்னுடைய பேலன்ஸை இழக்கும். அத சமநிலைப்படுத்துறதுக்கு ஆல்கலைன் ஃபுட்ஸு சாப்பிடணும். இந்த ஆல்கலைன் ஃபுட்ஸ் எனக்கு தெரியல எங்கே என்ன மாதிரியான ஆல்கலைன் ஃபுட்ஸுன்னு. இந்தியாவில் எது அதிகமாக கிடைக்கிது, எது நல்லதுங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து ஒரு ஒரு ஒன்றரை மாதங்கள் வந்து வெறும் ஆல்கலைன் திரவ உணவு மட்டும் எடுத்துட்டேன். அது வந்து இங்கே இருக்கிற ஒரு மருத்துவர், அவர் வந்து அவரோட தியானம் செய்யும்போது அவருக்கு கிடைத்த ஒரு காட்சி மூலமாக அவர் அ கீரைகள், அ கிழங்குகள், இந்த மாதிரி காய்கறிகள், பழங்கள் இதுகளை வச்சு அவர் ஒரு திரவ உணவை தயாரிச்சார். அத வந்து அவர் இங்க எங்க ஊர்ல அத ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் அவர சந்திச்ச போது என்னோட நான் அப்போ என்னுடைய ஆன்மீக ஈடுபாட்டிலையும் நான் வேற சில தியான முறைகள், வழி அ வழிமுறைகள் இதெல்லாம் முயற்சி செஞ்சுட்டு இருந்தேன். அப்ப அவர சந்திச்ச போது அவர் அதை பரிந்துரை செய்தார். அது எனக்குள்ள பெரும் மாற்றங்கள ஏற்படுத்துச்சு.
அதுக்கப்புறம் என்னுடைய உணவு வழக்கத்திலேயே நிறைய மாற்றங்கள் உருவாகுச்சு. ஸோ அந்த ஆல்கலைன் உணவு எதில் இருக்குன்னு பார்த்து அதை கொஞ்சம் நிறைய எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து நம்மளுக்குள்ள இருக்கிற அசிடிட்டியை பேலன்ஸ் பண்ணும். இப்போ நெஞ்சு கரிப்பெல்லாம் ஏற் ஏற்படுதுன்னா அதுக்கு காரணம் நம்ம உடம்புல இருக்கிற அசிடிட்டி தான். காரமும் அசிடிட்டியை கூட்டும். இப்போ இதெல்லாம் கொஞ்சமாக கொஞ்சமாக கவனிக்கணும். நான் கவனித்த வரைக்கும் எனக்கு ரொம்ப உபயோகப்படுற ஒரு எளிய ஒரு பொருள் வந்து ஜீரகம். ஏன்னா ஜீரகம் வந்து அதை சொல்லுவாங்க இல்லையா, சீர் அகம், அதுதான் ஜீரகம் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம அகத்தை வந்து சீர் செய்யுது, அதனால தான் அது சீரகம்னு சொல்கிறாங்க. அதை வந்து மெருமன மெ மெல்றது, உணவில் சேர்த்துக்கிறது, சீரக தண்ணி குடிக்கிறது, இதெல்லாமே வந்து செரிமானத்தை தூண்டும். இதை தவிர நீங்கள் வந்து வெளிநாடுகளில் இருந்தீங்கன்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு உணவு வந்து செலரி. அது இங்கே அமெரிக்கா கனடாவில் ரொம்ப சாதாரணமாக கிடைக்கும். அதுவும் குறிப்பாக செலரி ஜூஸ் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு உணவு. அதை பற்றி நான் என்னுடைய தளத்தில் எழுதியிருக்கேன். செலரி ஜூஸை பற்றி புத்தகங்கள் கூட இருக்குது. ஒரு மெடிக்கல் மீடியம்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் எனக்கு நினைவில்லை. அவர் எப்படின்னா உள்ளுணர்வு மூலமாகவே ஒருத்தரை பார்த்து பார்த்தாலே அவருக்கு தெரியும் அவர்கிட்ட என்ன நோய் இருக்குன்ட்டு. இது கேட்குறக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். அது ஏன்னா இன்னொருத்தங்க இருக்காங்க கேரோலின் மிஸ்ன்ட்டு, அவங்களும் ஒரு மெடிக்கல் மீடியம். அவங்க வந்து இன்னொருத்தர் குரலை கேட்டால் அவங்க கற்பனை பண்ணாலே அவங்களுக்கு தெரிஞ்சிரும் அவங்க உட அவங்கக்கிட்ட என்ன பிரச்சனைன்ட்டு. இப்போது இதில் வந்து இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து இந்த ஆல்கலைன் உணவு, அது முக்கியமாக இந்த செலரி ஜூஸை வந்து ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நான் தனிப்பட்ட முறையில் அதையும் மூணு மாதம் தொடர்ந்து எடுத்துக்கிருக்கேன். அதை எப்படி தயாரிக்கிறது, அது எப்படி பயன்படுத்தலாங்கிறதுல என்னுடைய தளத்தில் குறிப்புகள் இருக்குது. இது வந்து மேலை நாடுகளுக்கு இருக்கிறவங்களுக்கு எளிது, ஏன்னா அங்கே எளிதாக கிடைக்கும் செலரிங்கிறது. அப்போ மற்றவங்க வந்து அதை கண்டுபிடிக்கணும். இதுக்கு நான் இது சம்மந்தமாக உரையாடுறதுக்கு சில சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள் எல்லாம் தொடர்பு கொள்ள முயன்றேன். ஆனால் யாரும் இதெல்லாம் பெருசாக ஆர்வம் காட்டுறது கிடையாது. ஏன்னா இவற்றை தவிர நான் அமேசான் காடுகளில் இருந்து தர சில அங்கிருந்து சில மூலிகை பொருட்கள், மருந்துகள் இவற்றையெல்லாமும் நான் பயன்படுத்துகிறேன். ஸோ இவற்றுக்கெல்லாம் இணையான உணவு வகைகள், மருந்து வகைகள் நம்ம மரபுலையும் இருக்குது. ஏன்னா ஆயுர்வேதம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு மருத்துவத்துறை. அது கிட்டத்தட்ட நம்ம மரபுல ஆன்மீகத்துக்கு இணையானது.
ஆனா, ஏதோ ஒரு காரணத்தால அது சரியா நம்ம வாழ்க்கை முறையோட இணையல. அது தனியா பிரிஞ்சு போச்சு. அதை பத்தின எவ்வளவு புரிதல் இருக்கு அப்படின்னு தெரியல. ஸோ தேடி பார்த்தா இன்னும் நெறைய விஷயங்கள் கிடைக்கும். உணவ ம் கட்டுப்படுத்துறது மூலமாவே நம்ம வாழ்க்கை பெரும் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். ருசிய கட்டுப்படுத்த பழகிட்டோம்னா, அப்புறம் என்ன வாழ்க்கையில? ஏன்னா சாப்பாடு பெரிய பிரச்சனை. இப்ப உதாரணத்துக்கு நான் வந்து கடந்த இரண்டு வருடங்களாக நான் பல்வேறு உணவு அ வகைகள பரிசோதனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் வெறும் கேரட் மட்டும் சாப்பிட்டேன். மூன்று மாதங்கள் ஆப்பிள் மட்டும் சாப்பிட்டேன். சில மாதங்கள் முற்றிலும் சமைக்காத உணவு மட்டும் சாப்பிட்டேன். ஸோ இப்படியெல்லாம் நான் பல பரிசோதனைகள் செஞ்சிட்ருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து இன்னொன்னு சொல்ல விரும்புறது என்னென்னா, இதை நான் என்னுடைய சிந்தனையை கொண்டு, அகங்காரத்தை கொண்டு த- செய்யலை. இது என்னுடைய உடலை நான் கவனித்து, உடல்ல இருக்கிற இறுக்கங்கள், அதில் இருக்கிற என்ன கேஸு, இதெல்லாத்தையும் கவனித்து நான் அதுக்கேற்ற மாதிரி நான் எடுக்கிறேன். எனக்கு அது எனக்கும் ஸ்- தோணும் டக்குன்னு வந்து ஓகே, இப்போ வந்து ஒரு மாதம் வந்து க- கேரட் சாப்பிட்லான்னு தோணும். நான் உடனே அதை ட்ரை பண்ணி பார்ப்பேன். ஸோ இது வந்து அதான் சொல்ல வரேன் இல்லையா, எ- இது வந்து எல்லாருக்கும் எப்படி ஒத்து வரும் என்னன்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம வந்து நம்ம கவனிக்கணும். ஒருத்தருக்கு சரியாக இருக்கிற உணவு வந்து இன்னொருக்கு பிரச்ச இன்னொருத்தருக்கு பிரச்சனைகளை உருவாக்கலாம். இது கண்மூடித்தனமாக ஃபாலோ பண்ணுறது ரொம்ப தப்பு. ஏன்னா பிரச்சனைகள் உருவாச்சுன்னா மீள்றது ரொம்ப கஷ்டம். அது இதெல்லாம் வந்து முழுமையாக மருத்துவ ரீதியாக பரிசோதனைப்படாதது. இப்போ செலரி ஜூஸுக்கெல்லாம் வந்து மருத்துவ ரீதியான விளக்கங்கள் இருக்குது அப்படின்னாலும், பட் அதை நம்ம தனியாக நம்ம முயற்சி செஞ்சு பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். இதை வந்து கவனிங்க. பொதுவாக இந்த எ- ஒ- எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பட் நம்ம என்ன சாப்பிட்றோம், அந்த சாப்பாடு நம்ம உணவு உடம்புல நம்ம மனசில் என்ன மாற்றங்களை ஏற்படுத்துது, இதையெல்லாம் கொஞ்சம் கவனிச்சாலே நம்ம இயல்பாக மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நம்ம உடல், நம்ம மனசும் கூட வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்த ரொம்ப கஷ்டம். உடல் வந்து உயிர் வாழ விரும்பும். நாங்கள் க மூக்கை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு மூ மூச்சு விடாமல் எவ்வளோ நேரம் இருக்க முடியும்னு முயற்சி செஞ்சு பாருங்க. கொஞ்ச நேரத்துக்கு மேலே முடியாது. ஏன்னா உட உயிர் வாழும் இச்சை நம்மை கடந்தது. அது நம்ம உடல்ல இருக்கு. நாமன்னு நம்ம பேசுறது எல்லாமே நம்ம மனதிலிருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நம்முடைய அறிவுலிருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உடல் அதை விட ஆழமானது, இன்னும் பழமையானது. நம்ம உடல்ல வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆன்மீகம்ங்கிறதே தற்போது வந்து உடலை மையமாக கொண்டு தான் செயல்படுது.
ஏன்னா உடல் இருந்தா தான் நம்மளுக்கு மனசு உண்டு. உடல் இருந்தா தான் நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும். நிம்மதியா வாழ முடியும். ஸோ அதனால் உடலை சரியா பேண கத்துக்கணும். அதுதான் ஆன்மீகத்தோட தொடக்கம்னு சொல்லலாம். உடம்பை வந்து க்ளீனாக வச்சுக்கிறதும் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதும் ஆன்மீகத்தோட அடிப்படை. இது குறித்து மேலும் நான் விரிவாக அப்புறமா பேசுகிறேன். பட் இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து பாருங்கன்னு கேட்டுக்கிறேன்.